அந்த சமயத்தில் முழுகி போன அந்த பஃறுளி ஆறு, குமரிக்கண்டம், அது குமரிக்கண்டத்தை தான் வெள்ளைக்காரர்கள் வந்து லெமூரியானாங்க. அந்த நேரத்தில் தான் பூமி ஒன்றா இருந்த பூமி பிரியுது. இது பூமி நூல் வல்லுநர்கள் அதான் சொல்கிறாங்க. இமயமலை தான் யங்கஸ்ட், அதாவது இளமையான மலை போல பூமியில் இருக்கிறது எங்கள் இமயமலை.
இமய.
அது கடலாக இருந்ததுக்கு என்ன ஆதாரம்னா, நீங்கள் அங்கே எவரெஸ்ட் மலை, அந்த மலைகளில் திமிங்கலத்தினுடைய எலும்புகள் கிடைக்குது, கடல்வாழ் பிராணிகளுடைய எலும்புகள்லாம் கிடைக்குது. அது கடலாக இருந்ததுக்கான ஆதாரம் நிறைய இருக்குது அங்கே. அதுதான் யங்கஸ்ட் மலை. இது வந்து ஒவ்வொரு இதுலையுமே அதை சொல்கிறான், ஒவ்வொரு மதத்திலையுமே இந்த மாதிரி ஒரு பிரளயம் வந்தது. அந்த சமயத்தில் முழுகி போன அந்த பஃறுளி ஆறு, குமரிக்கண்டம், அது குமரிக்கண்டத்தை தான் வெள்ளைக்காரர்கள் வந்து லெமூரியானாங்க. அந்த நேரத்தில் தான் பூமி ஒன்றா இருந்த பூமி பிரியுது. சந்திரன் நிலா பூமியிலேருந்து பிச்சுக்கிட்டு போகுது. நிலாவை வந்து நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டு வந்து பூமியில் பசிபிக் சமுத்திரத்தில் வச்சிங்கன்னா கரெக்டாக பொருந்திக்கும்.
கரெக்டா.
பசிபிக்கினுடைய நீள அகல ஆழமும் நிலாவினுடைய பரப்பும் ஒன்றே. அதான் அந்த நிலா பிச்சுக்கிட்டு போன இடத்துல தான் தண்ணி ரொம்ப பசிபிக் சமுத்திரமாக மாறுச்சு அப்படிங்கிறது இது. அதுக்கு ஆதாரம் இதுதான். இதெல்லாம் வந்து எல்லா இதுலேயுமே இருக்குது. எல்லா நூல்களிலிருந்து பூமி நூல் வல்லுநர்கள் அதை சொல்கிறாங்க. அந்த மாதிரி அழிஞ்சதில் மிச்சம் ஆனது தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா அப்படி இருக்குது, பக்கத்தில் அந்த அந்த ஆப்பிரிக்கா பிரிஞ்சிருக்குது.
ம்.
ஆப்பிரிக்காவும் தென் அமெரிக்காவும் நீங்கள் அப்படியே ஒன்றா சேர்த்தலாம்.